Sivaganga மாவட்டம் மானாமதுரை அரசு மருத்துவமனையில் வயிற்று வலி காரணமாக சிகிச்சைக்காக வந்தவர்களுக்கு காலாவதியான மாத்திரை வழங்கப்பட்டதாக கூறி இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ் கண்ணன். வணக்கம் சுரேஷ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மானாவாரி அருகே உள்ள மிளகனூர் கிராமத்தைச் சேர்ந்த சிவா என்பவர் கடந்த பதினாலாம் தேதி வயிற்று வலி காரணமாக மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அவருக்கு சிகிச்சை மாத்திரை வழங்கப்பட்டது. அந்த மாத்திரை வீட்டில் சென்று சாப்பிட்டு அதன் பின் வயிற்று வலி மேலும் அதிகரித்துள்ளது. சந்தேகமடைந்து மாத்திரை அட்டையை பார்த்தபோது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரை செல்லுபடியாகும் என குறிப்பிட்டிருந்தது. இதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து அவர் இன்று மருத்துவமனைக்கு வந்து மருத்துவ மருந்து வழங்கியவரை பார்த்து இந்த மாத்திரை நிலை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனால் மருத்துவர் மருந்துச்சீட்டை வாங்கி நாங்கள் இந்த இது வழங்கவில்லை என்று கூறியதை அடுத்து இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இச்சம்பவம் குறித்து மருத்துவ அலுவலர் அசாதுடன் கேட்டபோது மருத்துவமனையில் காலாவதியான மருந்துகள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவமனையை நாடும் பொதுமக்கள் பாதிப்பு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தினசரி மருத்துவமனைக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட புறநோயாளிகள் வந்து போகும் நிலையில் இதுபோன்ற சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.